ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு எப்படி சுவையாக கனவா மீன் குழம்பு பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Rajeswari lifestyle YouTube channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் கனவா மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அரை கிலோ கனவா மீன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 ஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இது கொதிக்கிற டைம் நம்ம தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு கொத்து கறிவேப்பிலை, 1.5 ஸ்பூன் வத்தல் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் நல்ல மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அப்புறம் 1.5 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. கடைசியாக கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ வசக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கொத்து கறிவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொடிஞ்சோன்னே இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் கூடவே 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வசக்கிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல தக்காளி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை அதெல்லாம் சேர்த்து நல்லா வசக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வசக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்திருந்தோம்ல கனவா மீன், அது கூட இதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா, கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது இதில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பச்சை வாசனம்லாம் போய் நல்லா கொதித்து நமக்கு கறி ரெடி ஆகும். அப்போ தான் கேஸ் ஆஃப் பண்ணணும். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சமையல் வீடியோ, லைஃப் ஸ்டைல் வீடியோக்கு ராஜேஸ்வரி யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.